இங்க பாருங்க, பின்வருவனவற்றுள் xன் மதிப்பு என்ன அப்படின்ட்டு 2 is to x is to x is to 32. என்ன பாது? அதாவது இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோ, பிட்வீன்ல 2 டாட்டோ 4 டாட்டோ ஈக்குவல் டு வச்சாலும் அது விகித சமன். ரைட்டு, இப்படியே இருக்கட்டும். இப்போ அப்படியே பெருக்குங்க. கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும். கடையும் கடையும் பெருக்கணும் ரெண்டையும் 32ஐயும் பெருக்கணும். ஈக்குவல் டு இடை இடையும் பெருக்குனா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ். ஸோ ஒரே இதுதான். எக்ஸ் எக்ஸையும் பெருக்குனா என்ன வரும்? இப்போ எப்படி நம்ம 11 11 பெருக்குனா 11 ஸ்கொயர்னு சொன்னோம், கரெக்டா? போன கணக்கில் அப்படி பார்த்தோமே முன்ன. அதே மாதிரி எக்ஸ் எக்ஸ் இருக்கு, அப்போ எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? ஸோ ஈக்குவல் டு 2 இன்ட்டு 32. சரிங்களா? ரைட். இப்போ நல்லா கவனிங்க, எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. இதுக்கு முன்னாடி பெருக்கல் இருந்துச்சுன்னா ஈக்குவல் டு கண்ணாண்டு பக்கம்னா வகுத்துல மாறிடும், அதை பார்த்தோம். ஆனால் இங்கே என்ன இருக்குதுன்னா ஸ்கொயர்ல இருக்குது, அதாவது பவர்ல தலை மேலே 2ன்னு இருக்குது. இந்த ரெண்டை தூய்மை என்னாண்ட ஈக்குவல் டுக்கு என்னாண்ட போட்டாதான் எனக்கு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்க முடியும். ஆமாம் தானே? புரியுதுங்களா? புரியுது. அப்போ இது ஈக்குவல் டுக்கு என்னாண்ட பக்கம் வந்துச்சுன்னா எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பவர்ல எந்த எண் இருந்தாலும் அது ஈக்குவல் டுக்கு என்னாண்ட வந்தா ரூட்டா மாறிடும். சரிங்களா? ஸோ இங்கே ரெண்டுன்றதால இங்கே ரெண்டுன்னு வரும். உங்களுக்கே தெரியும் ஸ்கொயர் ரூட்டுக்கு ரெண்டு, இந்த ரெண்டு போட வேண்டியதில்லை, வெறும் ரூட் போட்டாவே போதும். கரெக்டா? புரியுதுங்களா? சப்போஸ் இங்கே 3 இருந்தால் இங்கே 3 வந்துடும், இங்கே 4 இருந்தால் இங்கே 4 வந்துடும். ரூட் போட்டு 4ன்னு போட்டுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? நான் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிட்டேன், குழப்பிக்காதீங்க. சரிப்பா, ஸ்கொயரில் இருக்குது அதை மட்டும் சொல்லுங்கன்னா, ஸ்கொயரில் இருக்கிறது ஈக்குவல் டு என்னென்ன பக்கம் போச்சுன்னா ரூட்டாக மாறிடும். அவ்வளோதான்ப்பா. இந்த ரெண்டு ஈக்குவல் டு என்னென்ன போனால் ரூட்டு, அவ்வளோதான். புரியுதா? நோட் பண்ணி வச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இது ரூட் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது, நான் பெருகிறேன். 2 32 எவ்வளோ? 32 32 64. 64க்கு ரூட் எடுத்தால் எவ்வளோ வரும்? ரூட்னாவே உங்களுக்கு தெரியுங்க, 8 8 64. கரெக்டா? அப்போ 8 தான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு. பாருங்க, 8, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடடே, சூப்பர்பா. இப்போ இந்த இடையில எக்ஸ் எக்ஸ்ன்னு கொடுத்தா இல்ல, இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கான். என்ன பேருனா இடை விகித சமம் அப்படின்னு பேரு சொல்றான். அது என்ன சார் இடை விகித சமம் அப்படின்னு கேட்டா, இந்த எக்ஸும் இந்த பாருங்க, இதுவும் இதுவும் இடையில தான் இருக்கு, அப்படிதானே? இந்த ரெண்டும் 32 கடையில இருக்கு. கடையும் கடையும் பெருங்க, இடை இடையும் பெருக்குன்னு முதல்ல இருந்தே சொல்றேன் இல்லையா? ரைட். இப்போ இடையில இருக்கிற மதிப்பு எக்ஸ் எக்ஸ்ன்னு சமமா கொடுத்துருக்கான். அப்ப அதுக்கு பேரு தான் இடை விகித சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா?